Sargam முப்பத்தி ஐந்து. உமையும் கங்கையும். மிகுந்திருந்த இரவு பொழுதை சோனை நதிக்கரையில் மற்ற முனிவர்களுடன் கழித்துவிட்டு வைகரையில் பொழுது விடிந்ததும் விஸ்வாமித்திரர் ராமனை பார்த்து கூறினார். ராமா, இரவு முடிந்து விடியற்காலை வந்துவிட்டது. கிழக்கில் அருணோதயம் ஆகிவிட்டது. எழுந்திராய் தெய்வமே, எழுந்திராய். உனக்கு மங்களங்கள் உண்டாகட்டும். பயணத்தை தொடர்வதற்கு ஆயத்தமாகு. அவருடைய சொற்களை கேட்டதும் காலை பொழுதிற்குரிய ஜபம் நீர்க்கடன்களை செலுத்தி மேற்கொண்டு செல்வதற்கு எண்ணம் கொண்டு பின்வருமாறு கூறினார். இந்த சோனை நதி தெள்ளிய நீருடன் இருக்கிறது. ஆழமும் இல்லை. ஆங்காங்கே மணத்திரட்டுகளும் காணப்படுகின்றன. பிரம்மன், நாம் எந்த வழியாக இதை கடந்து செல்ல வேண்டும்? ராமன் இவ்வாறு கேட்டவுடன் மகரிஷிகள் எந்த வழியாய் போய்க் கொண்டிருக்கிறார்களோ அதுதான் என்னால் காட்டப்பட்டது என்று விஸ்வாமித்திரர் சொன்னார். அவர்கள் வெகு தூரம் நடந்து நண்பகல் வேளையில் நதிகளில் மிகச்சிறந்ததும் முனிவர்கள் பலர் வாழ்ந்து கொண்டிருப்பதுமான கங்கை கரையை அடைந்தார்கள். புனிதமான நீரை உடையதும் அன்னம் நீர்க்காக்கைகள் ஓயாமல் வந்து போய்க் கொண்டிருப்பதுமான அந்த நதியை கண்டதும் ராம லக்ஷ்மணர்களும் முனிவர்களும் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். கங்கையின் கரையில் எல்லோரும் தங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டார்கள். பின்னர் நீராடி விட்டு முறைப்படி பித்ரர்களுக்கு நீர்க்கடன் செலுத்தி அக்னிஹோத்திரம் முதலிய அக்னி காரியங்களை செய்து ஒப்பற்றதான ஹவிஸ் உணவை புசித்து தூயதான கங்கை கரையில் உள்ளக்களிப்புடன் வீற்றிருந்தார்கள். மகானுபாவரான விஸ்வாமித்திரரை சுற்றி அனைவரும் அமர்ந்திருக்கும் போது ராமன் அவரை கேட்டார். பெரியோரே, கங்கை திரிபதகா என்று கூறப்படுகிறாள். மூன்று உலகங்களிலும் விளங்கும் அந்த பேராறு எவ்வாறு ஆறுகளின் நாயகனான கடலுடன் சங்கமிக்கிறது? இதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ராமனுடைய கேள்வியினால் உற்சாகமூட்டப்பட்ட மாமுனிவர் கங்கையின் பிறப்பு வளர்ப்பு பற்றி பேச ஆரம்பித்தார். பல்வகை தாதுக்களுக்கு இருப்பிடமானதும் மலைகளின் அரசனுமான மாமலை இமவானுக்கு இவ்வுலகிலேயே ஒப்புயர்வில்லாத அழகு பொருந்திய இரு புதல்விகள் பிறந்தார்கள். ராமா, மேருமலையின் மகள் மனங்கவரும் வளப்புடையவள், இடைநல்லாள், மேனா என்று பெயர். இவள் இமவானுக்கு பிரியமான பத்தினி. அவ்விரு புதல்விகளுக்கும் அன்னை. மேனாவின் வயிற்றில் தோன்றிய இருவரில் கங்கை என்பவள் மூத்தவள், உமா என்பவள் இளைய பெண். மலையரசன் இமவானிடம் அவனது மூத்த மகளான கங்கையை தர வேண்டும் என்று தேவர்கள் அவர்களுடைய காரிய சித்திக்காக வேண்டினார்கள். அவளே பின்னர் மூன்று உலகங்களிலும் விளங்கப் போகும் திரிபதகா எனப்பட்டாள். உடனே மூன்று உலகங்களுக்கும் நன்மை செய்யும் விருப்பத்துடன் மக்களை தூய்மைப்படுத்துபவளும் தன் போக்கில் செல்பவளுமான கங்காதேவியை சாஸ்திர விதிகளின்படி அவர்களுக்கு கொடுத்தான் மலையரசன். மூன்று உலகங்களுக்கும் நன்மை செய்பவர்களான தேவர்கள் கங்கையை பெற்றுக்கொண்டு தாங்கள் வந்த காரியம் கைகூடிய மனநிறைவுடன் திரும்பிச் சென்றார்கள். ரகுநந்தனா, மலையரசனின் மற்றொரு மகள் மிக கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துக் கொண்டு தவம் செய்து தவச்செல்வியானாள். தீவிரமான தவத்தில் ஈடுபட்டு மக்களால் வணங்கப்படும் மேன்மையை பெற்றிருந்த தன் புதல்வி உமாவை ஒப்பற்ற அழகு படைத்த ருத்ரருக்கு விவாகம் செய்து கொடுத்தான். நதிகளில் சிறந்ததான கங்கை ருத்ரதேவனை மணந்து கொண்ட உமாதேவி. இவர்கள் இருவரும் மலையரசனின் இரு புதல்விகள். மக்கள் எல்லோராலும் வணங்கப்படுபவர்கள். இவ்வாறு நீ கேட்ட விஷயம் குறித்து திரிபதகா என்ற கங்கை நதியின் கதையை சொன்னேன். வேகமாக செயல்படுவதில் தலையாயவனே, மேலும் கேள். முதலில் கங்கை ஆகாயத்தை அடைந்தாள். மலைமகளான அவள் அழகான தேவநதியாக தேவலோகத்தை அடைந்து மக்களின் பாவங்களை போக்குகின்ற நீரோட்டமானாள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் முப்பத்தி ஐந்தாவது சர்க்கம் முற்றிற்று.